சார் வணக்கம். இது ஒரு 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க, புஞ்சை land, on tar road property. Vikravandi registration. விக்கிரவாண்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இருக்குது சார். விழுப்புரத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர்ஸு, ஒரு 32 கிலோமீட்டர்ஸ் பாண்டிச்சேரிலேருந்து. இதில் ஒரு போரு ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஷேரிங்கில் இது ஒரு ஷேரிங் சார். இது இந்த ஷெட்டோட கிணறு சர்வீஸு. இது வந்து ஒரு சர்வீஸு கிணறு இருக்குது. கிணறுல இவங்களுக்கு வந்து 50% ஷேரிங் இருக்குது. அது இல்லாமல் ஒரு போர் சர்வீஸ் அடிஷ்னலாக இருக்குது. மொத்தம் ரெண்டு சர்வீஸ் இருக்குது சார். சர்வீஸ் வந்து ரெண்டு சர்வீஸு. இதுதான் ஷெட்டு. இது பொது சார். இது ஒரு 8 சென்டில் கிணறு சர்வீஸோடு வச்சுருக்காங்க அண்ணன் தம்பிக்கு. ஒருத்தர் மட்டும் கொடுத்துட்றாரு. கிணறு வந்து நல்ல கிணறு சார். சுத்தம் பண்ணணும். தண்ணி நல்ல தண்ணி. இது சுத்தம் பண்ணாத இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் சார் இது. விக்கிரவாண்டி ரிஜிஸ்ட்ரேஷனு, புஞ்சை லேண்டு, ஆன் புஞ்சை லேண்டு. 2 ஏக்கர் 60 சென்ட்டு. நம்ம ஃபார்ம் லேண்டுக்கு ரொம்ப எக்ஸலன்ட் சார். அந்த விக்கிரவாண்டி டோல்கேட்லேருந்து வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் சார். ஒரு 4.5 கிலோமீட்டர்ஸ் வரும் சார். தார் ரோடு, இந்த தார் ரோடு தான். இது கொஞ்சம் மேடு சார். இது மேடு, இது டவுன். இதெல்லாம் இடம் பாருங்கள். இதான் இடம். இடம் ரொம்ப எக்ஸலண்ட் இடம் சார். இதில் நீங்கள் காய்கறி, பூச்செடி, மர வகைகள் எது வேணாலும் போடலாம். விக்கிரவாண்டி டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர்ஸில் சைட்டு, கிணறு சர்வீஸு, ஒரு போரு சர்வீஸ்.